Sir post.
Post box நேயர்களுக்கு வணக்கம். இந்த காணொலியில நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, ஏற்கனவே பல சர்ச்சைகள் இருக்கு EVM மிஷின் மேல. இப்ப மகாராஷ்டிரா தேர்தலுக்கு பிறகு அந்த சர்ச்சை ரொம்பவுமே பூகம்பமா வெடிச்சிருக்குன்னு தான் நம்ம சொல்லணும். மகாராஷ்டிரா தேர்தல் நடந்து முடிஞ்சிச்சு இல்லையா? அந்த தேர்தல் முடிஞ்சு கடைசி ஒரு மணி நேரம் இருக்குல்ல, அந்த கடைசி ஒரு மணி நேரத்துல கிட்டத்தட்ட எழுபத்தாறு லட்சம் வாக்குகள் பதிவாயிருக்கு. அது எப்படி எழுபத்தாறு லட்சம் வாக்குகள் பதிவாகும்னு எல்லாருமே கேள்வி எழுப்புறாங்க. ஆமா, இப்ப நம்ம ஒரு வாக்கு செலுத்த போனாலே உள்ள போய் மை வச்சு அதுக்கப்புறம் நம்ம போயிட்டு அந்த இந்த பட்டனை பாட்டு பிரஸ் பண்ணிட்டு வந்து ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு மூணு நிமிஷமாவது ஆகும் இல்லையா? ஒரு மணி நேரத்துல எப்படி எழுபத்தாறு லட்சம் வாக்குகள் வந்து பதிவாயிருக்கு, இது வந்து ரொம்ப சந்தேகத்தை ஏற்படுத்துது அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு தகவல் என்னன்னா, இப்ப மகாராஷ்டிரா தேர்தல் நடக்கிறதுக்கு நான்கு மாசத்துக்கு முன்னாடியே, அதாவது ஜூலைல இருந்து நவம்பர் வரைக்கும் ஒரு ஐம்பது தொகுதிகள்ல கிட்டத்தட்ட நாற்பத்தி ஏழு லட்சம் புதுசான வாக்காளர்களை சேர்த்திருக்காங்க வாக்காளர் பட்டியல்ல. அந்த சேர்க்கப்பட்ட ஐம்பது தொகுதிகள்ல நாற்பத்தி ஏழு தொகுதிகள்ல பாஜக தான் வெற்றி பெற்றிருக்கு. புதுசா வாக்காளர்கள் லிஸ்ட்ல சேர்க்கப்பட்ட அந்த தொகுதிகள்ல பாஜக ஜெயிச்சிருக்காங்க. அப்ப இது ரெண்டுத்தையும் கனெக்ட் பண்ணி நிறைய பேர் இப்ப கேள்வி எழுப்பி வந்துட்டு இருக்காங்க. இப்ப எல்லாருக்குமே நினைக்கலாம், ஏன்டா இவ்வளவு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க அப்படின்னு. ஏன்னா இதுக்கு முன்னாடி நடந்த நிறைய நிகழ்வுகள்ல பல சந்தேகங்களை ஏற்படுத்துது. இப்ப ஹரியானால எடுத்துக்கிட்டாலுமே சரி, அங்க வந்து எலெக்ஷன் நடந்துச்சு, அதுல பார்த்தா காங்கிரஸ் தான் பெரும்பான்மையா இருந்தாங்க, ஜெயிப்பாங்கன்னு எதிர்பார்த்தாங்க. பார்த்தா பாஜக தான் ஜெயிச்சாங்க. அதுல வந்து EVM மிஷின்ல முறைகேடு இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. அதுலயும் பெரிய குற்றச்சாட்டு என்ன வச்சாங்கன்னா, EVM மிஷின் வந்து தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் சார்ஜ் இருக்குங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதே குற்றச்சாட்டுல இப்ப மகாராஷ்டிராலையும் வந்திருக்கு. இப்ப பொதுமக்கள் என்ன கேக்குறாங்கன்னா, எப்படி வந்து நம்ம ஒரு போனை எடுத்துக்கிட்டாலே சார்ஜ் குறையும் இல்லையா? ஒரு யூஸ் பண்ணாத போனை நம்ம வச்சுட்டு காலைல எழுந்துச்சு பார்த்தா கூட நூறு பர்சன்டேஜ் வந்து ஒரு குறைஞ்சபட்சம் மூணுல இருந்து நாலாவது குறைஞ்சிருக்கும். இல்ல ஒரு மூணுனே வச்சுக்கோங்க, குறையும். பயன்படுத்தப்பட்ட ஒரு EVM மிஷின்ல எப்படி தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் சார்ஜ் இருக்கும்? அது எப்படி மக்கள் ஏத்துப்பாங்க? அது பெரிய சந்தேகத்தை ஏற்பட்டுச்சு. ஜார்க்கண்ட் தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு மாவட்டத்துல இருக்க கலெக்டர் உட்பட இருநூறு பிரமுகர்கள் வந்து ஒரு இருபது தொகுதி இல்ல, அதாவது எங்க பகுதியில இருக்க இருபது தொகுதிகள்ல பயன்படுத்தப்பட்ட EVM மிஷின் மேல முறைகேடு இருக்கு, எங்களுக்கு சந்தேகம் இருக்கு அப்படிங்கிற மாதிரி தேர்தல் ஆணையத்தை அணுகி குற்றச்சாட்டு வச்சிருந்தாங்க. அதுக்கு தேர்தல் ஆணையம் என்ன சொன்னாங்கன்னா, EVM விஷயம் நூறு சதவீதம் பாதுகாப்பானது, நூறு சதவீதம் உறுதியானது, நூறு சதவீதம் உண்மையானது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. சரி, தோக்கிறதுனாலதான் இப்படி சொல்றாங்க பல பேர் அப்படிங்கிற மாதிரி நினைக்கலாம். உத்தரப்பிரதேசத்துல அகிலேஷ் யாதவ் ஜெயிச்சாரு பாராளுமன்ற தேர்தலில். ஜெயிச்சதுக்கு பிறகுமே அவர் என்ன சொன்னாரு, EVM மிஷின் மேல சந்தேகம் இருக்குன்னு சொல்லி கேள்வி எழுப்புனாரு. அதுக்கு மட்டும் இல்லாம பல விஷயங்களை சொன்னாரு. அதாவது அவரோட கட்சியை சார்ந்தவர்கள் வந்து அந்த EVM மிஷின் வைக்கக்கூடிய ஸ்டாக் ரூம்ல பாதுகாப்புக்கு இருந்ததாகவும், அந்த சமயத்துல பார்த்தா ஒரு வேன் வந்து நைட்டு ஒரு மணிக்கு இறங்குச்சும் அந்த வேன் ஃபுல்லா EVM மிஷின் இருந்திருக்கு. அப்போ வந்து அங்க இருக்க மாவட்டத்தில் இருக்க கலெக்டர்கிட்ட குற்றச்சாட்டு சொல்லி ஸ்ட்ரைட்டா கூட்டு வந்து பார்த்ததுக்கு கலெக்டர் சிம்பிளா சொல்லிட்டாரு, மிஷின் வந்து மாறி இறங்கிட்டு வேற எந்த பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொன்னாரு. அசாம்லயும் அது மாதிரி ஒரு எம்எல்ஏவோட கார்ல வந்து EVM மிஷின் மாட்டுனுச்சு. இது மாதிரி பல குற்றச்சாட்டுகள் தொடர்ந்து EVM மிஷின் மேல வந்து ஏற்பட்டுட்டே தான் இருக்கு. முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்கள் உட்பட கர்நாடகா, கேரளா, ஏன் பாஜகவை சேர்ந்த பல பிரமுகர்களே EVM மிஷின் மேல நம்பிக்கை இல்லை, அதுல முறைகேடு இருக்குன்னு சொல்லிட்டு இருந்திருக்காங்க. இது வந்து எங்க வந்து அதிகமா சந்தேகத்தை ஏற்படுத்த ஆரம்பிச்சிச்சுன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மோடி அவர்கள் ஜெயிச்சாது இல்லையா பாராளுமன்ற தேர்தலில், அதுக்கு பிறகுதான் இந்த சந்தேகம் வந்து ரொம்பவே அதிகமாக ஆரம்பிச்சிட்டு. EVM மிஷின் வந்து சம்திங் ஏதோ ஒரு இஷ்யூ இருக்கு, பாஜகவுக்கும் EVM மிஷின்லயும் ஏதோ ஒரு விஷயம் இருக்கு, ஏதோ ஒரு தொடர்பு இருக்கிறதுனால தான் பாஜக ஜெயிக்கிற மாதிரி பல குற்றச்சாட்டுகள் எதிர்கட்சியெல்லாம் வச்சிட்டு இருந்தாங்க. காங்கிரஸை சேர்ந்தவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, ராகுல் காந்தி தலைமையில ஜம்மு காஷ்மீர்ல இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் வாக்குச்சீட்டை ஏந்திக்கிட்டு போராட்டம் நடத்த போறோம் காங்கிரஸ் தரப்பு பிரமுகர் ஒருத்தர் சொல்லியிருக்காரு. பழையபடி வாக்குச்சீட்டு முறையை கொண்டு வரணும், அதுக்கான தேவை இப்ப ஏற்படுது அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காரு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கிறத கண்டிப்பா கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. வாக்குச்சீட்டு முறை இது மாதிரி பல முறைகேடு வந்து EVM மிஷின் மேல நடந்துகிட்டே இருக்கு. இல்ல வந்து அவதூறா பல பேர் வந்து EVM மிஷின் மேல அவதூறு பரப்புறாங்களா அப்படிங்கிற எண்ணமும் இருக்கா உங்களுக்கு அப்படிங்கிறத மறக்காம கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. POST BOX சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னொரு சுவாரஸ்யமான வீடியோல சந்திப்போம். Stay tuned with Darwin.